உறுதியான 100 வயது காளையே, நூறாண்டு அனுபவங்கள் தேவையே. எதிர் உள்ளது முன்னேற்றமே செல்லடா, மனம் கொண்டது பலித்திடுமே காணடா. மனித ஜென்ம மகிமையான சான்சடா, இது அல்லவோ ஜாக்பாட் கொண்டாடடா, இது அல்லவோ ஜாக்பாட் கொண்டாடடா. துணிவோடு தோள் தட்டடா, தடையேதும் கிடையாதடா. நீ உன்னை அறிந்தாயடா, நமக்கே படைத்தான் பூமியே,
நமக்கே படைத்தான் பூமியே.
ஆனந்தம் அது என்னடா, அவை காணும் வழி சொல்லடா. பருவங்கள் ஒரு போதையோ அம்மாடி தமாஷா ஆடடா.